ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடனை கரைக்கும் காலபைரவர் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய கஷ்ட காலத்தில் நமக்கு துணை புரியக்கூடிய தெய்வங்களில் வந்து ஒருவராக இருப்பவர் தான் காலபைரவர். காலபைரவரை முழு மனதோடு அனுதினம் வந்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் கஷ்டங்களும் வந்து நீங்கும்னு சொல்லப்படுகிறதா. நமக்கு வந்து பாதுகாவலராக வந்து காலபைரவர் என்றென்றும் வந்து நமக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி தினத்துல வந்து கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை ஜனவரி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வந்து பார்த்தீங்கன்னா ராகு காலமான 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள வந்து அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் ஆலயத்துக்கு நீங்கள் செய்யலாம். எந்தவித வேறுமே எதுவுமே பேசாமல் ஒரு பூசணிக்காயையும் ஒரு தேங்காயையும் ஒரு எலுமிச்சை பழம் இவை மூன்றையும் வந்து வாங்கி கொள்ளுங்கள். பைரவரின் சன்னிதானத்திற்கு முன்பாக பூசணிக்காயை வந்து சரிபாதியாக வந்து நறுக்கி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை வந்து நீக்கிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். இதில் வந்து நல்லெண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெய் வந்து ஊற்றி சிவப்பு நிற துணியில பார்த்தீங்கன்னா 27 மிளகுகளை வைத்து மூட்டையாக கட்டி திரி போல வந்து தயார் செய்து கொள்ளுங்கள். அதுக்குள்ள வந்து தயார் செய்துட்டு போடுங்கள். தேங்காயையும் சரி பாதியாக வந்து உடைத்து அதில் வந்து நெய் ஊற்றி சாதாரணமாக திரி போட்டு தயார் செய்துட்டு எலுமிச்சம் பழத்தை வந்து சரி பாதியாக நறுக்கி அதிலும் வந்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அதாவது நீங்கள் தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். இந்த 6 தீபத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் வைத்து அதனுடன் வந்து நெல்லிக்கனி அல்லது வந்து பிஸ்கெட் பாக்கெட் அந்த போன்றவற்றை வந்து வைத்து கொள்ளணும். பிறகு வந்து அதாவது இந்த தீபங்களுக்கு வந்து செவ்வரளி மலர்களையும் நீங்கள் வைக்கணும். இப்பொழுது வந்து காலபைரவருக்கு முன்பாக இந்த 6 தீபங்களையும் ஏற்றி பார்த்தீங்கன்னா காலபைரவரை 8 முறை வந்து வலது புறமாகவும் 8 முறை வந்து இடது புறமாகவும் நீங்கள் தீப ஆராத்தி வந்து காட்டுங்கள். அவ்வாறு வந்து தீப ஆராத்தி வந்து காட்டும் பொழுது ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து கூறிக்கொண்டே காட்டுங்கள். பிறகு இந்த தீபங்களை அப்படியே வந்து காலபைரவருக்கு முன்பாக வைத்து அந்த தீப சுடரொளியை பார்த்தவாறு ஓம் ஸ்ரீ கால பைரவராயே நமக, ஓம் ஸ்ரீ மகா பைரவராயே நமக, ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண பைரவாயே நமக எனும் இந்த மந்திரத்தை வந்து 3 முறை வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறை வந்து கூறணும். இந்த 3 மந்திரத்தையும் வந்து நீங்கள் 108 முறை வந்து கூறுனீங்கன்னாலே போதும். இப்படி கூறுவதன் மூலம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நீங்கும்.
அந்த கஷ்டங்கள் நீங்குவதற்குரிய பண வரவும் வந்து உண்டாகும். வழிபாட்டை வந்து நிறைவு செய்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை வந்து அருகில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு வந்து கொடுங்கள். நெல்லிக்கனி வைத்திருந்தால் ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டில் இருந்து அவங்கள வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். பூசணிக்காய் தீபத்தை மட்டும் தவிர்த்து விட்டு மற்ற 2 தீபங்களையும் வந்து ஏற்றி வைத்து வீட்டிலேயே வந்து இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனை காரணமாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியை வந்து நீங்கள் முழு மனதோடு காலபைரவரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு பணவரவும் வந்து உண்டாகும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.